தேர்தல் நெருங்கிட்டே இருக்கு சிறுத்தைகள் தயாரா தேர்தலுக்கு தயாரா தான் என்ன இலக்கு என்ன லட்சியம் என்ன சார் அஞ்சு வரலையும் பிடிக்கிறீங்க புரியலையா இல்லையே அஞ்சு விரலையும் பிடிச்சா ஐயாயிரம் அர்த்தம் இது மாதிரி ஐயாயிரம்லாம் கொடுக்க முடியாது வேணா அஞ்சு ரூபா தரேன் பிஜேபி வீழ்த்துவது இலக்கு ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்பது அதற்கான

அதற்கான தேவை எழவில்லை இவன் என் தலையில சாணியை கரைச்சு ஊத்தி விளக்க மாத்தாலே அடிச்சாலும் ஏன் நடுத்தருவில் அம்மனமா ஓட விட்டாலும் என விட்டு நகர மாட்டேனே இந்த இடத்தை விட்டு போனேன்னு வச்சுக்க சோத்துக்கு கேட்ட பையசார் இந்த பால்சாமி இந்த விரிவாக்கத்தில் பாமகவுக்கு இடம் இருக்காதுன்னு நம்புறீங்களா இல்லை அது முடிவு செய்ய வேண்டிய இடத்துல திமுக தான் இருக்கு இவன் அல்லகைப்பா அல்லகைனா கேட்டு சொல்றேன் பிச்சமேதி போட்டா తినிட்டு எதுக்கு ஆமா போடுறேன் ஆனா இந்த கூட்டணியில உங்களுக்கு கௌரவமான இடம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா உறவு சுமூகம் சுமூகமாக இருக்குது மதிப்பு அல்லது உரிய உரிமைகள் இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து அந்த சிக்கலும் இல்ல திமுக கூட்டணியில மனுஷனா மானரச வேணும்னு அது மனுஷனுக்கு தானே ஆமா இல்ல அவ்வப்போது நிறைய செய்திகள் வர்றது உண்டு கசப்பில் இருக்கிறாங்க அவங்களுக்கு வருத்தம் இருக்கு அது நாம வந்து சில விஷயங்களை உரிமையா வந்து கேட்கும்போது அதை வந்து அவங்க நம்ம கோபமாக கேட்குறோம் கசப்பாக கேட்குறோங்கிற மாதிரியான ஒரு புரிதலில் பல பேர் அதை பதிவு பண்றாங்க அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது சரி சரி ஊரில் உரிமைகளையும் விட்டு தர முடியாது உறவையும் நாங்கள் வந்து அதற்காக பகைத்து கொள்ள முடியாது ஏன்னா நமக்கு அடிக்கவும் தெரியும் அணைக்கவும் தெரியும் ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன் ஆனால் உன்ன மாதிரி ஒரு டுபாக்கு வர நான் பார்த்ததே இல்லை தொடர்ந்து வருத்தங்கள் இருக்கோ பிசிகாவுக்கு

உனக்குலாம் வெக்கமே இல்லையாடா சோர் தானே திங்கிற இன்னும் குறைகள் இருக்கு அப்படின்னு பாக்கலாமா அது எந்த கூட்டணியில இருந்தாலும் இருக்கும் குறைகள் இல்லாத எல்லா காலத்திலும் இருக்கும் எல்லா கூட்டணியிலும் இருக்கும் பட் மேனேஜபிள் அளவுல தான் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க ஆமா ஆமா இந்த மாதிரிப்பா இதுக்கு முன்னால இருந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் காரே அவர் என்னை வேலையை விட்டு விரட்டுறதுக்காக கக்கிசிய கழிவு சொன்னார் அப்பயே நான் ஆசரல ஏன்

இருக்கிறது. ஆமாங்க அதிமுக பாஜக கூட்டணி ஒரு இயற்கையான கூட்டணியை அதிமுகவுக்கு சில கொள்கை சார்ந்த பாரம்பரியம் இருக்கிறது சமூக நீதியை பின்பற்றுவதில் அதிமுகவுக்கு நாம் வந்து குறைச்சு மதிப்பு பெற முடியாது அதிமுக குறைத்து மதிப்பிட முடியாது முதுகலை குத்திட்டு இல்ல இல்ல முதுகலை குத்தி தப்பா இல்ல செல்லூர் ராஜு பேசுனதை கேட்டீங்களா எனக்கு அழைப்பு கொடுத்தா உங்க மேல எங்களுக்கு மரியாதை இருக்கு நீங்களும் வாங்க அப்படிங்க என்ன சொல்றீங்க அவங்களுக்கு இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கு நான் சொல்லி நீ யாரு சொல்லிடறாதீங்க

அதிமுக ஒரு நேசத்துக்குரிய சக்தியா சிறுத்தைகள் நடக்குமா இப்ப வந்து அது ஒரு ரொம்ப யூகமான ஒரு கேள்வியா நான் பாக்குறேன் இந்த மாதிரி ஏற்கனவே இந்த கட்சியிலேயே மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டது பெரிய விஷயம் அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிறேன்டா

பொலிட்டிக்கலா ரைட்டா இருக்கிறதுக்கு பட் அப்ஜெக்ட் வாரலைஸ் வந்தால் ரொம்ப அவங்க வந்து ஒரு நல்ல ஆட்சியை தந்து கொண்டு என்பதில் யாருக்கும் மாற்று கொடுத்து இருக்க முடியாது ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது என்ன அடி சின்சாகங்கிறீங்களே எனக்கு என்ன போட்டியா போயிட்டுருக்காங்க அதிகாரி பல்ல அப்படி கிட்டாருங்கிறான் அது அவர் அப்படி பண்றாரு அதுக்காக நம்ம ஒட்டுமொத்த ஆட்சியின் மீது பழைய சொல்லாது நம்ம இயக்கத்துல என்ன விட நீ நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்கேன் இப்ப வச்சுக்கிறேன் நீ நம்ம பாளுன்னு வேங்க வயல்ல பாருங்க எவ்வளவு நாளாச்சு இன்னைக்கு இன்னும் சென்னை மாதிரி ஒரு நகரமா சின்ன ஊரு இது வரைக்கும் நடவடிக்கை இல்ல இப்பதான் ஆணையம் போடுறாங்க அதுல எல்லாம் உங்களுக்கு இன்னும் ஒரு உள்ளுக்குள்ள உருத்தலை பிறம்பி டாய் அப்படின்னு உங்க மனசாட்சி உங்கள பார்த்து கேள்வி மிஸ்டர் ஆமிஸ்டர் பாடுறது இதுலதான் வந்து இந்த சிஸ்டம் தொடர்பான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு தேவைப்படுது இப்போ ராமஜயம் கொலை வழக்குல இன்னும் ஒரு துப்பறிய முடியல பலஸ் பழைய காமி பலஸ் போயருங்க போயருங்க இதுதான் பியூரோクラசிக்குள்ள இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் வேங்கைய வயர் ஒரு சின்ன ஒரு ஒரு தான் சொல்றேன் இது நானு நானே சொல்லி நிறுத்துங்கடா அவன் நிறுத்தினா அது लूஸுக மட்டி வந்துட்டே இருக்கான் பர் நிறுத்தினா அவனை தீர்வில்ல அப்படிங்கும்போது முதல் வரட்டே அதை நான் எடுத்து போய் சொன்னோம் முதல் அடுத்த நாளே வந்து கவன இயப்புக்கு அனுமதி கொடுத்தாரு எச்சரிக்கை விடுத்து முதல்வர் பேசியிருக்கிறாரு நிறைக்கெல்லாம் அரச பாராட்டி குறைக்கெல்லாம் சிஸ்டத்தையும் பியூராக்கிரசியும் குறை சொல்வதுங்கிறது கன்வீனியன்ட் அப்ரோச் என்ன சொன்னா கேட்டேன் அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா நீ ரணகலமா சொல்லி என்ன உசு பத்தி அளவப்ப இன்னொன்னு வாக்குறுதிகள் எல்லாம் முழுமையா நிறைவேற்றல இப்ப பாருங்க இல்லத்தரசிகளுக்கு எல்லாம் அது ஒரு பக்கம் பாராட்டினா கூட நீங்க சொன்ன மாதிரி செய்யல அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் சொல்லிட்டு நீங்க தகுதி வந்தேன்னு தகுதியை கொண்டு வர்றீங்க வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது தேவையில்லாத ஐடியெல்லாம் வந்துவிட்டு நம்மளை இறக்கிவிட்டு படிக்க பார்க்குறானு பொருளாதார நெருக்கடி கஜா நாவலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் ஏற்கனவே அரசு கடந்த ஆட்சியின் போது வாங்கிய வாங்கிய கடன் இதெல்லாம் வந்து காரணமாக தெரிஞ்சு தானே வாக்குறுத்தி கொடுத்தாங்க ரசாயன கதைக்கல்ல என்ன பொருளாதார நெருக்கடி கஜா நாவலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் ஏற்கனவே அரசு கடந்த ஆட்சியின் போது வாங்கிய வாங்கிய கடன் கொஞ்சம் பொறு மிசின் நிக்கட்டும் எழுபத்தி மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக தமிழ்நாடு வாங்கிய கடன் ஐந்தரை லட்சம் கோடி ஆனால் திமுக நான்கு வருடத்தில் நான்கரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி விட்டு ஓரளவு வளர்ந்துருந்து எங்கள்கிட்ட இவ்வளவு போய் சொல்றிய ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றா போட்டு ரம்யால இவ்வளவு பேர் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்கிறாங்க அப்படின்னு மதுவால எவ்வளவு குடும்பங்கள் அழிஞ்சிட்டு அதுக்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு ஆஹா இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கு மதுக்கடைகளை மூடணுங்கிறத எங்களுடைய நிலைப்பாடு ஆனால் அரசாங்கம் வந்து அதை வந்து பெரிய வருவாய்க்கான திட்டமாக பார்க்குறாங்க இதில் எங்களுக்கு முரண்பாடு இருக்கிறது ஆனால் மாற்று திட்டம் இல்லைங்கிறாங்க அதெல்லாம் நாங்கள் கவலையே படுறது இல்லைங்க ஓட்டு வாங்கணுமா சபைக்கு போகணுமா சட்டையை கிழிச்சுமா பேட்டா வாங்கணுமா பெட்ஷீட் வாங்கணுமா அப்படியே போயிட்டே இருப்பாங்க ஒரு சொட்டு மது இருக்காதுன்னு சொன்னாங்க தானே அந்த திசையிலையாவது போகணும் இல்லை கடைகளையாவது குறைஞ்சபட்சம் குறைக்கணும்ல அந்த திட்டமே அவங்கள்ட்ட வெளிப்படுத்தாது படிப்படியாக குறைக்கலாம் படிப்படியாக அதை நிறுத்தலாம் வாக்குறுதிகளில் திமுக கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்றுங்கிற அடிப்படையில் நினைவூட்டுவது உங்களை மாதிரி எனக்கும் கடமை இருக்குது எந்த பயனும் இல்லை அவ்வளோதான் நம்மளை முடிச்சுவிட்டேங்க நான் வேலைக்கு போகும்போது எனக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து இரநூறுவா சம்பளம் இரநூறுவான்றது வாழ்க்கையில் பெரிய சம்பளம் ஆனந்தத்துக்கு அளவே கிடையாது அவ்வளோ சந்தோஷம் ஒரு நாள் இரநூறுவா சம்பளம் மாதம் ரூபா நம்ம சம்பளம் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உச்சத்துக்கே போயிட்டேன் நான் அதுக்கப்புறம் நான் சைனீஸ் மாஸ்டர் ஆனேன் ஒரு நல்ல சேல்ரி வந்துச்சு முதல் முதல்ல ஒரு சின்ன தள்ளுவண்டி ஒன்று வாடகைக்கு எடுத்து கோயம்புத்தூரில் கரும்பத்தாம்பட்டி அப்படின்ற ஏரியாவில் வைக்கிறேங்க ஒரு நாளைக்கு தள்ளுவண்டி வாடகை வந்து பதினஞ்சு ரூபா பெட்டரை மாதம் லைட்டு இல்லைன்னா பேட்டரி கொடுப்பாங்க அதுக்கு வந்து பதினஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு முப்பது ரூபா வாடகை இப்பவும் எனக்கு ஞாபகம் இருக்குது இன்றைக்கும் பெரிய பெரிய சமையல்லாம் பண்ணுறேன் என்னத்தை பண்ணாலும் முதல் முதல்ல தள்ளுவண்டியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் காளான் சமைச்சி கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்கும் போது என் கை நடுங்குச்சு இன்னும் எனக்கு அந்த ஞாபகம் வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கும் அந்த மாதிரி நான் முதல் முதல்ல கொண்டு போயிட்டு அந்த கஸ்டமருக்கு கொடுத்த காளான் அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரூபா இன்னைக்கு ஆல்மோஸ்ட் வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன்

போதும் <todimula> போடா <todimula>